இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மீகா அதிகாரம் ஏழு வசனம் பதினைந்து. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர். என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு கேட்டிருக்காரு. பிரியமானவர்களே, ஏன் லைஃப்ல ஒரு மிராக்கல் நடக்காதா, ஏன் குடும்பத்துல ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று. சில வருடங்களுக்கு முன்பதாக எங்களுடைய ஆலயத்தில் ஜெபிக்கும்படியாக ஒரு குடும்பம் கடந்து வந்திருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு குழந்தையை அந்த குழந்தையோட அம்மாவும் பாட்டியும் தூக்கிட்டு எங்க சர்ச்சுக்கு வந்திருந்தாங்க. பிரியமானவர்களே, அந்த குழந்தை ஜீவனோடு இருக்கு. அந்த குழந்தை வெறும் அழ மட்டும் செய்யும். அந்த குழந்தை கிட்ட இருந்து ஒரு சவுண்ட், ஒரு சத்தம் கூட வராது. அந்த குழந்தை அப்படியே நார்மலா அப்படியே படுத்தே இருக்கும், அழுது கொண்டே இருக்கும். ஆனா ஒரு சவுண்டோ ரொம்ப ஆக்டிவாகவோ அந்த குழந்தை காணப்படவே இல்லை. மூன்று நாள் அந்த குழந்தைக்காக ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி மூன்று நாள் அந்த குழந்தைக்காக ஜெபித்தோம். பிரியமானவர்களே, கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அழுகையின் சத்தத்தை நாங்கள் கேட்டோம். சத்தமே போடாத அந்த குழந்தை சத்தமிட ஆரம்பித்தது. குழந்தைக்குள்ளாக படிப்படியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கர்த்தர் பார்த்தோம். அந்த குழந்தை சில வருடங்களுக்கு அப்புறமாக கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனால் அந்த குழந்தையை சர்ச்சுக்கு கொண்டு வந்து, நீங்க பாருங்க, அன்றைக்கு ஜெபித்த அந்த குழந்தை இப்ப எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காண்பித்தார்கள். பிரியமானவர்களே, நல்ல நார்மலான ஒரு பிள்ளையை போல அந்த குழந்தை காணப்படுகிறார். ரொம்ப சந்தோஷம். சில நேரங்களில் அவங்க சர்ச்சுக்கு கடந்து வந்து அந்த பிள்ளையோடு கடந்து வந்து சபையில ஒரு சாட்சியாக நிறுத்தும்படியாக கர்த்தர் அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற அதிசயம் நம்ம நினைப்பதற்கும் வேண்டுவதற்குமான அது அதிசயம். உங்க வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் சீக்கிரத்துல கிடைக்கும். கர்த்தர் அதிசயத்தை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறாரே, சீக்கிரத்துல செய்வார். பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். உங்க லைஃப்ல, உங்க குடும்பத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் அதிசயத்தை செய்வார், நிச்சயமாக செய்வார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை.
தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறவர், அதிசயங்களை காண பண்ணுகிறவர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும். எந்த காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவார். தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுவதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.